கண்ணனுடைய கருணைக்கு எல்லையே கிடையாது. அந்த கருணை ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்தது. உங்களுக்கெல்லாம் ராமாயணம் தெரியுமில்ல? சீதையை ராவணன் தூக்கிக்கிட்டு போயிட்டான். ராமரும் லக்ஷ்மணரும் வந்து தேடுறாங்க, சீதையை காணோம். சீதை இந்த ராவணனோட அந்த புஷ்பக விமானத்துல போற பொழுது கோதாவரி நதி ஓடுது. கோதாவரி கரதான நாசிக் பஞ்சவடி. கோதாவரி நதியை பார்த்து, கோதாவரியே, ராமர் கேட்டா என்னை இந்த பாவி தூக்கிக்கிட்டு போயிட்டான்னு சொல்லு. கோதாவரியே குளிர்வாழ் நிலவே பாடுறான். சரி, முடிஞ்சுது. ராவணன் தூக்கிக்கிட்டு போயிட்டான். ராமர் தேடி வந்தார்ல, கோதாவரி சொல்லணுமா இல்லையா? ராவணன் தூக்கிக்கிட்டு போயிட்டான்னு கோதாவரி யாரும் சொல்லவே இல்லை. நிறுத்துங்க. இது ராமாவதாரம். அடுத்தாப்புல கிருஷ்ணாவதாரம். கிருஷ்ணர் எங்க பிறந்தாரு? சிறையில பிறந்தார். எப்ப பிறந்தாரு? நடுராத்திரியில பிறந்தார். ராமாவதாரம் பகல்ல, கிருஷ்ணாவதாரம் ராத்திரியில. ராமனுக்கு ராம நவமி, கிருஷ்ணனுக்கு கோகுல அஷ்டமி. அவன் பிறந்தது அஷ்டமி, இவன் பிறந்தது நவமி. அவன் ராமன் பிறந்தது மாளிகையில, கிருஷ்ணன் பிறந்தது ஜெயில்ல. எல்லாம் தலைகளா இருக்கு பாருங்க. இப்ப கிருஷ்ண பரமாத்மா ஜெயில்ல பிறந்துட்டார். ஜெயில் காவலர்கள் எல்லாம் நல்லா தூங்குறாங்க. ஒரு அசரீரி வாக்கு, வசுதேவரே, வசுதேவர் தான் இவங்க அப்பா, தேவகி தான் இவங்க அம்மா. வசுதேவரே, கம்சன் பார்த்தால் இந்த குழந்தையை கொன்று விடுவான், இந்த குழந்தையை தலையில் எடுத்துக்கொண்டு போ. யாதவ வம்சத்தில் நந்தகோபன் இருக்கிறான். கோகுலத்தில் நந்தகோபன் வீட்டிலே யசோதை, அங்கே ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது. இந்த குழந்தையை அங்க வச்சுட்டு அந்த பெண் குழந்தையை எங்கே தூக்கிக்கிட்டு வா. யாரு சொன்னா? அசரீரி. உடனே வசுதேவர் என்ன பண்றார்? பிறந்த குழந்தை கிருஷ்ண பரமாத்மா அப்படியே தூக்கி ஒரு பெட்டியில வச்சார், தலையில வச்சுக்கிட்டார். எல்லா கதவும் திறக்குது, யாருக்கும் தெரியல. நடந்து போறார். வழியில யமுனை வருது. யமுனை நதி, கங்கை யமுனை. டெல்லியில ஓடுறது யமுனை, ஆக்ராவில் ஓடுறது யமுனை. கருப்பா ஓடுனா யமுனை, வெள்ளையா ஓடுனா கங்கை. எங்க ரெண்டும் சேருது?
அலகாபாத்தில் சேருது திரிவேணி சங்கமம். ஒரு பக்கம் கங்கை வரும், ஒரு பக்கம் யமுனை வரும். கங்கை தண்ணி வெள்ளையா இருக்கும், யமுனை தண்ணி கருப்பா இருக்கும். எங்கூட ஒரு ஆளை கூட்டிக்கிட்டு போனேன். இதோ இதை பார்த்தா உனக்கு என்னய்யா தோணுதுன்னு. காப்பி நினப்பு வந்துருச்சுன்னாரு. ஏன் ஐயான்னு? வெள்ளையா போறது பால், கருப்பா இருக்குது டிக்காஷன். யோ ஜீனி, அது கீழே இருந்து வர்ற சரஸ்வதின்னாரு. அது சரி, கங்கையை பார்த்தா கூட உனக்கு காப்பி நினப்பு தான் வருது. அது மாதிரி யமுனை எப்படி இருக்கும்? கருப்பா இருக்கும். காளிந்தின்னு பேரு. காளின்னா கருப்பானவள்னு பேரு, காலம்னா கருப்புன்னு பேரு, காலகண்டன் உமாபதி தருபாலான்னா கருப்பு நிறத்தை கழுத்திலே உடைய சிவபெருமான்னு அர்த்தம். இப்போ பெட்டியில வச்சு தூக்கிட்டு போறாரா, யமுனையில வெள்ளம் போகுது. இவர் போன உடனே யமுனை வழிவிடுது. திடீர்னு தண்ணி உயருது. இதுவரைக்கும் இருந்த தண்ணி இங்கே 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 வந்துருச்சு. என்னத்துக்கு ஆகிறது? மேல படுத்திருந்த குழந்தைக்கு தெரிஞ்சிருச்சு. தன் காலை கீழே தொங்க விட்டது, நல்லா தொங்க விட்டது. இந்த யமுனை தண்ணி அந்த காலை தொட்டுதா கீழே இறங்கிருச்சு. புரியுதா புரியலையா? யமுனைக்கு ஆசை, கிருஷ்ண பரமாத்மாவை தூக்கிக்கிட்டு போறாங்க, அவன் திருவடி என் மேல படணும். அதுக்காக யமுனை மேல மேல வந்துதான். பரமாத்மா பார்த்தாராம், இப்படி ரொம்ப மேல வந்ததுன்னா அப்பாவை முழுகடிச்சு விடுமேன்னு காலை நீட்டினாராம். கால் பட்டுதான். நல்ல வேளை யமுனை இறங்கிட்டு போயிட்டாங்க. அப்ப யமுனையை கும்பிடணுமா இல்லையா? தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை. ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவை. யமுனைக்கு புகழ் கூடி போச்சு, கோதாவரிக்கு புகழ் விழுந்துருச்சு. ராமாவதாரத்தில் கோதாவரி, ராமனுக்கு சீதையை தூக்கிட்டு போனது யாருன்னு சொல்லாம விட்டதுனால கோதாவரிக்கு புகழ் போச்சு. கிருஷ்ண பரமாத்மாவை தூக்கிக்கிட்டு போன பொழுது வழிவிட்டதுனால யமுனைக்கு புகழ் கூடி போச்சு. நதிகள் எல்லாம் மீட்டிங் போட்டுச்சான். எல்லா நதிகளும் ஒரு மீட்டிங் போட்டுது. எல்லாரும் யாரை போற்றுகிறார்கள்? யமுனையை போற்றுகிறார்கள், கோதாவரியை தூற்றுகிறார்கள். கோதாவரி ஒரு ஓரத்துல உட்கார்ந்து கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கிறார். பகவான் கிருஷ்ணர் வர்றார். ஏம்மா அழுதுகிட்டு இருக்கிறே? இல்லை, என்னை எல்லாரும் திட்டுறாங்க, நான் என்ன சொல்லாமலா இருந்தேன், இந்த ராவணன் பயலுக்கு பயந்து சும்மா இருந்தேன், சொன்னா என்ன ஒரு வழி பண்ணி விடுவேன், அதுக்காகத்தான் நான் பேசாம இருந்தேன், என்னை எல்லாரும் மதிக்கலை, அவ்வளவுதானே, கவலைப்படாத, உன்னை மதிக்கிறாப்புல ஒரு ஏற்பாடு பண்றேன்.
Srivilliputhur Periyazhwar. ஆழ்வாருக்கு என்ன பேரு? விஷ்ணு சித்தர். ஆனா ஊர்ல எல்லாரும் பெரிய ஆழ்வார்ன்ட்டாங்க. ஏன் ஆள் பெருசா இருப்பாரோ, ஒரு 500 கிலோ? அப்படி இல்லை. பெருமாளை பார்த்து பெருமாளுக்கு தாய் மாதிரி தன்னை நினைச்சுக்கிட்டாராம். மதுரையில ஒரு பாண்டிய ராஜா, அவன் என்ன பண்ணா, பொற்கிளியை கட்டி தொங்க விட்டான். பொற்கிளின்னா தெரியுமா? பொன்னாலான முடிச்சு, பேரட் இல்லை, பொன்னாலான முடிச்சு. அப்படி கிழிச்சா தங்க காசு கொட்டும். நான் 8 பொற்கிளி வாங்கி இருக்கிறேன். ஒரு ஆள் எங்கிட்ட வந்தாரு, சார் அந்த கிளியெல்லாம் என்ன ஆச்சு? நான் சொன்னேன் பறந்து போயிருச்சு. அவர் நினைச்சாரு தங்கத்தில் கிளி பண்ணி கொடுத்தாங்களாக்கும். கிளின்னா முடிச்சு, கிழிக்கப்படுவது கிளி, வெட்டப்படுவது வேட்டி, துண்டிக்கப்படுவது துண்டு. தமிழ் கிளி. ஒரு பொற்கிளியை கட்டி தொங்க விட்டான். நான் கேட்கிற கேள்விக்கு பதில் ஒழுங்கா சொன்னால் இந்த பொற்கிளி தானே தாழ்ந்து வரும். அந்த புலவர் பொற்கிளியை எடுத்துக்கிட்டு போகலாம். ஒருத்தருக்கும் பதில் சொல்ல முடியல. பெரியாழ்வார் அங்க போனார், விஷ்ணு சித்தர். அப்ப இவருக்கு என்ன பேரு? விஷ்ணு சித்தர். அங்க போனார், கேள்விக்கு பதில் சொல். என்ன கேள்வி கேட்டான்? உலகத்தில் பரம்பொருள் எது? நாராயணமூர்த்தி. வைஷ்ணவர்கள் அப்படித்தானே சொல்லுவாங்க. நம்ம என்ன சொல்லுவோம்? சிவபெருமான். எல்லாம் ஒண்ணுதான், மறக்காதீங்க. அரண் அரி. அப்பா வேணுமா அம்மா வேணுமா? அம்மா யாரு வேணும்? அப்பா வேணுமா அம்மா வேணுமா? ரெண்டும் தான் வேணும். அப்பா சிவபெருமான், அம்மா பெருமாள். அரண் அப்பா, அரி அரணுக்கு பெண்பால் அரி, மூடனுக்கு பெண்பால் மூடிங்கப்படாது மூடத்தி, தொண்டனுக்கு பெண்பால் தொண்டிங்கப்படாது தொண்டச்சி. தமிழ் தொண்டச்சி. அரண் அரணுக்கு பெண்பால் அரி. அப்போ அப்பாங்கிறது சிவபெருமான், அம்மாங்கிறது பெருமாள். அம்மா வேணுமா அப்பா வேணுமா? ரெண்டும் தான் சார் வேணும். புரியாதவன் அடிச்சுக்கிறான், எங்கெங்கேயோ போறாங்க, கோர்ட்டில் போய் நிற்கிறாங்க, இப்படியா இப்படியான்னு. நாமம் போடுறவன் என்ன சொல்றான்? உலகத்துல கடவுள் உண்டா? ஆமாங்கிறான். சைவனை பார்த்து கேட்டாங்க, அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லையே. சந்தேகம் இல்லைங்கிறான். இல்லைன்னா தலை எப்படி ஆடும்? ரெண்டும் ஒண்ணுதானையா? இதுல என்ன? இப்போ நம்ம பெருமாள் மகாவிஷ்ணு, அந்த பக்கத்துல நம்முடைய சிவபெருமான். சிவபெருமானும் பராசக்தியும் ஒரே தோற்றம். பராசக்திக்குத்தான் பெருமாள்னு பேர். பெருமாளுங்கிறது யாரு? பராசக்தி. சரி, நான் எங்க வந்தேன்? பெரியாழ்வார்கிட்ட வந்தேன். பெரியாழ்வாருக்கு விஷ்ணு சித்தர்னு பேர். என்ன சொன்னார்? பரம்பொருள் நாராயணமூர்த்தி. இறங்கி வந்துருச்சு கிளி. கிளி எடுத்துக்கிட்டார். இவர் யானை மேல உட்கார வச்சாங்க பெரியாழ்வார. ராஜா உட்கார்ந்து கொடை பிடிச்சான். வெளியில வரார். எங்க? மதுரையில கூடலழக பெருமாள் கோயில். வெளியில வந்தாச்சா, மேல பெருமாள் கருட வாகனத்துல காட்சி கொடுக்கிறார். எப்படி இருக்கும்? ஆஹா, எல்லாரும் கும்பிடுறான். இந்த பெரியாழ்வாரால பெருமாளை பார்த்துட்டோம். பெரியாழ்வார் பார்த்தாரா? இவருக்கு அப்ப பெரியாழ்வார்னு பேர் இல்லை, இவருக்கு பேரு விஷ்ணு சித்தர். ஐயோ, பெருமாள் இவ்வளவு அழகா இருக்காரே, எல்லாரும் பார்க்கிறாங்களே, ஒரு கண்ணு மாதிரி ஒரு கண்ணு இருக்காது, ஐயோ என் பிள்ளைக்கு கண்ணு பற்ற போகுதே. யார் இவர் பிள்ளை? பெருமாள். தாயா மாறிட்டாரு. என் பிள்ளைக்கு இவங்க கண்ணு பற்றுமே. சில பேர் கண்ணு பற்று உங்களுக்கு தெரியுமா? வீட்டை விட்டு வெளியில இறங்குவேன். ஐயா எங்க போறீங்க? சிவகாசிக்கு. எத்தனை நாள்? 5 நாள். தினம் போயிட்டு போயிட்டு வர்றீங்களா? ஆமா. இந்த வயசுல நாளைக்கு போக முடியாது. பார்த்திருக்கீங்களா? திருஷ்டியின் விடம் திட்டியின் விடம் கவி சக்கரவர்த்தி. அதனால கண்ணு பற்றப்படாதான். அதனால பெருமாளை பார்க்கிறார். பெருமாளே, நீ 1000 வருஷம் இரு, பல்லாயிரம் வருஷம் இரு, பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி 1000 பல்லாண்டு வடிவாய் நின் வலமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வலத்துறையும் சுடராளியும் பல்லாண்டு படைபோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சந்நியமும் பல்லாண்டே. மட மட மடன்னு 10 பாட்டு. எந்தை தந்தை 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 தம் மூத்தப்பன் ஏழ்படிகால் தொடங்கி வந்து வழி வழியாட்செய்கின்றோம். திருவோணத் திருவிழவில் அந்தியம் போதில் அறிவுருவாகி அரியை அடித்தவனை பந்தனை தீர பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்று பாடுதுமே. பெருமாளுக்கு பல்லாண்டு பாடினாராம். பெருமாள் பார்த்தாராம், கவலைப்படாதே, யாரு கண்ணு என்ன ஒன்றும் செய்யாது. ஆனா ஒரு தாய் மனசோட பெருமாளுக்கு பல்லாண்டு பாடினதுனால உனக்கு பெரியாழ்வார்னு பேரு. அம்மா, பெருமாளுக்கு தாயார்னா என்ன அர்த்தம்? பெரியாழ்வார் தானே. திருப்புகழ் படிக்கிறீங்கல்ல, திருப்புகள்ல முருகனை கடைசியா என்ன சொல்லி கூப்பிடுவாரு? கடைசி வார்த்தை அநேகமா எல்லா திருப்புகள்லையும் அப்படித்தானே கூப்பிடுவாரு. என்ன கடைசி? பெருமாளை. சரிதானா? எல்லா பாட்டும் நமக்கு சந்தேகம், முருகனை போய் பெருமாளுன்னா பெருமாளுக்கு என்ன பேரு வைக்கிறது?
அம்மா, ஸ்ரீரங்கத்து பெருமாளுக்கு என்ன பேர் வைக்கிறது? முருகனே பெருமாள்னாச்சு. அப்ப பெருமாளுக்கு என்ன பேரு? பெரிய பெருமாள்னாரு. பாட்டு ஞாபகம் வருதா? உரகபடமேல் வளர்ந்த பெரிய பெருமாள் அரங்கர் உலகளவுமால் மகிழ்ந்த மருகோனே, உபயகுல தீபதுங்க விருது கவிராஜ சிங்க உரைபுகலி ஊரிலன்று வருவோனே, பறவை மனை மீதிலன்று ஒரு பொழுது தூது சென்ற பரமனருளால் வளர்ந்த குமரேசா, பகையசுரர் சேனை கொன்று அமரர் சிறை மீளவென்று பழனி மலை மேலமர்ந்த பெருமாளே, கருவினுருவாகி வந்து அந்த திருப்புகழ்.
கருவில் உருவாகி வந்து வயதளவிலே வளர்ந்து கலைகள் பலவே தெரிந்தும் அதனாலே. கருவில் உருவாகி வந்து வயதளவிலே வளர்ந்து கலைகள் பலவே தெரிந்தும் அதனாலே. கரிய கூழல் மாதர் தங்கள் அடிசுவடு மார்பூதைந்து கவலை பெரிதாகி நொந்து மிகவாடி. கரிய கூழல் மாதர் தங்கள் அடிசுவடு மார்பூதைந்து கவலை பெரிதாகி நொந்து மிகவாடி. அரகர சிவாயவென்று தினமும் நினையாமல் நின்று அருசமய நீதி ஒன்றும் அறியாமல். அரகர சிவாயவென்று தினமும் நினையாமல் நின்று அருசமய நீதி ஒன்றும் அறியாமல். அசனமிடுவார்கள் தங்கள் மனைகள் தலைவாசல் நின்று. அசனமிடுவார்கள் தங்கள் மனைகள் தலைவாசல் நின்று அனுதினமும் நாணம் இன்றி அழிவேனோ. அசனமிடுவார்கள் தங்கள் மனைகள் தலைவாசல் நின்று அனுதினமும் நாணம் இன்றி அழிவேனோ. உரக படமேல் வளர்ந்த பெரிய பெருமாள் அரங்கர் உலகளவு மால் மகிழ்ந்த மருகோனே. உரக படமேல் வளர்ந்த பெரிய பெருமாளரங்கர் உலகளவு மால் மகிழ்ந்த மருகோனே. உபயகுல தீபதுங்க விருது கவிராஜசிங்க உபயகுல தீபதுங்க விருது கவிராஜசிங்க உரை புகலியூரில் அன்று வருவோனே. உபயகுல தீபதுங்க விருது கவிராஜசிங்க உரை புகலியூரில் அன்று வருவோனே. பறவை மனை மீதில் அன்று ஒரு பொழுது தூது சென்ற பரமன் அருளால் வளர்ந்த குமரேசா. பறவை மனை மீதில் அன்று ஒரு பொழுது தூது சென்ற பரமன் அருளால் வளர்ந்த குமரேசா. பகை அசுரர் சேனை கொன்று அமரர் சிறை மீளவென்று பகை அசுரர் சேனை கொன்று அமரர் சிறை மீளவென்று பழனிமலை மீதில் நின்ற பெருமாளே. பகை அசுரர் சேனை கொன்று அமரர் சிறை மீளவென்று பழனிமலை மீதில் நின்ற பெருமாளே. பழனிமலை மீதில் நின்ற பெருமாளே. பழனிமலை மீதில் நின்ற பெருமாளே.